Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. எடப்பாடி பழனிசாமியை டென்ஷன் ஆக்கும் அண்ணாமலை. ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிமுக சீனியர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்கு, ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழலை பார்க்கிறோம். அதே போல திருமாவர்களுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்களா, அதை வந்து திருமாவர்கள் விரும்புறாரா அப்படிங்கிற ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த செய்தியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா நம்மளுடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்படியே நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி முதல்வர் கனவுலயே இருக்கிறார். நம்ம முதல்வரா முதலமைச்சரா ஆகிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நம்ம தான் முதலமைச்சர். அது நடக்கிறதுக்கு இன்னும் பத்து மாசம் இருக்கு. ஆனா இப்பவே எடப்பாடி பழனிசாமி முதல்வர் கனவுலயே இருக்கிறாரு. வேறு வழியே இல்லை, ஜெயிச்சே ஆகணும், முதலமைச்சரா ஆகணும் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரே இலக்கு. அதற்கு எவ்வளவு இறங்கி அடிச்சாலும் வேலை செய்ய நான் தயார் அப்படிங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமி ரெடியா இருக்கிறார். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி விரிசல் ஏற்படுமா, பாஜகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கிறது நம்மளால அரசியல் வட்டாரத்துல பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்துடன் சமரசமா போயிடலாமா, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவை நம்ம பெற்றுடலாமா? ஏன்னா தென் மாவட்டங்கள் வாக்குகள் வந்து அவ்வளவு சாதாரணமா எடப்பாடி பழனிசாமி நம்பி போட மாட்டாங்க. அதிமுகவுக்கு சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து வாக்குகள் வந்து டெபாசிட் இழந்தது. அதிமுக வந்து பல இடங்கள்ல டெபாசிட் இழந்தது. தென் மாவட்டங்கள் வாக்கு சதவீதம் குறைந்தது. மூன்று மூன்றாவது இடத்திற்கு எல்லாம் தள்ளப்பட்ட அதிமுக மிகப்பெரிய அளவுல பின்னடைவை சந்தித்தது அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில. அப்படி இருக்கிற போது ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவை மீண்டும் பெற்றுடலாமா? அது அதனால ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அவரை வந்து கட்சியில சேர்த்துடுறோம், அவரை எல்லா உரிமையை கொடுத்துடுறோம் அப்படி கிடையாது. ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரவை நம்ம பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம். நம்ம அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்திய மூலியமாக ஓ பன்னீர்செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். கட்சியில சேர்க்கறது கிடையாது, ஒருங்கிணைப்பு கிடைக்க ஒருங்கிணைப்பு கிடையாது. அப்படி ஆதரவு வேணும். நீ என்டிஏ கூட்டணியிலே இருங்க. என்டிஏ கூட்டணியில பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கிற வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்துடைய ஆதரவு. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்து வேற ரூட்ல திருமா மூலியமாகவோ விஜய் மூலியமாகவோ கூட்டணி அமைக்கின்ற போது கூட ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவு வேணும் அப்படிங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் மூலியமா ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை ஓ பன்னீர்செல்வத்தை நம்ம தக்க வைக்கணும், சமரசமா போயிடணும் அப்படிங்கிறதுலயும் எடப்பாடி பழனிசாமி கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் தற்போது வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போலவோ இல்ல புரட்சி தலைவி அம்மா அவர்களை போலவோ அந்த செல்வாக்கோ மக்கள் மத்தியில ஒரு வரவேற்போ இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான், புரட்சி தலைவி புரட்சி தலைவி தான். அவருடைய இடத்த இனி யாராலையுமே அதிமுக நிரப்பவே முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம் எப்படின்னா, நம்ம புரட்சி தலைவர் போல வரணும், புரட்சி தலைவி அம்மா போல ஆட்சி செய்யணும், அந்த மாபெரும் தலைவர்கள் வரிசையில நம்மளும் இடம் பெறணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. நினைக்கிறது தப்பு கிடையாது. யார் வேணாலும் எதை வேணாலும் நினைக்கலாம். ஆனால் புரட்சி தலைவர் ஒருத்தர் தான், புரட்சி தலைவி அம்மா ஒருத்தர் தான். அந்த இடத்தை நிரப்ப முடியாது, அதே போல கூட வர முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வேற ஒரு தடம் பதிக்கலாம், வேற ஒரு கோணத்துல ஒரு தலைமை பண்புக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற பெற்றவராகவும், அதிமுக தொண்டர்கள் மத்தியில செல்வாக்கு பெற்றவர்களாகவும், அதிமுகனுடைய ரெண்டாயிரத்தி ஐநூறு நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், குறிப்பா பொதுவான அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு செல்வாக்கை பெறணும் அப்படின்னா அதிமுகவை வெற்றி பாதையில அழைத்து செல்ல வேண்டும். தோல்வி பாதையில அழைத்து சென்றால் எடப்பாடி பழனிசாமி மீது தொண்டர்கள் மத்தியில நம்பிக்கை கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு செலுத்தலாமா செலுத்த வேணாமான்னு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கிறாங்க தொண்டர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வாக்குகள் வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியில இருக்குது. அதிமுக நிர்வாகிகள் மத்தியில ஒரு சலசலப்பு குழப்பம் இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்தை போன்று நம்மளும் கட்சி வழிநடத்தணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அது நடக்குமா, அது சாத்தியமானா நிச்சயமா அதற்கு சாத்தியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியிலே, தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு அதிக அளவுல இருக்கு. தொண்டர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குமுறல்கள் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கடந்த தேர்தல்களில் படுதோல்வி சந்தித்து மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு அதிமுக இன்னைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகங்கிறது மாபெரும் இயக்கம், பெரிய கட்சி. திமுக விட அதிமுக பெரிய கட்சி. இதுதான் நிதர்சனமான அரசியல் உண்மை. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு அதிமுக எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அது பின்னடைவுல இருக்கு, தொண்டர்கள் மத்தியில மனசரிவுல இருக்கு, வாக்கு சதவீதத்துல மிக கடுமையாக சரிவுல இருக்குங்கிறதான் புள்ளி விவரம் சொல்லுது. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு சரிவை மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதனாலதான் எப்படியாவது ஒரு கூட்டணி அமைக்கணுங்கிறது, மெகா கூட்டணி அமைக்கணும் அமைக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி தீவிரமான முயற்சியில பண்றாரு. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஒரு குகைக்குள்ள போய் மாட்டிக்கிட்ட மாதிரி பாஜக கூட்டணியில போய் தெரியாம நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஃபீல் பண்றாரு. ஆனால் அதிமுகனுடைய சீனியர்கள் மத்தியில சில பேர் வந்து பாஜக கூட்டணி வேணும், சில பேர் பாஜக கூட்டணி வேணாம்னு நினைத்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி வேறு வழி இல்லாமல் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அது நீடிக்குமா? தேர்தலுக்கு இறுதி வரை, அதாவது இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணி நிலைப்பாடு வேறு மாதிரியாக இருக்குன்னு கூட சொல்றாங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதனால திமுக இருந்து ஒரு கட்சி வெளியேற போகிறது. குறிப்பா விசிகாருடைய ஆதரவு வந்து அதிமுகவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திமுக ஒரு சிறிய விரிசல் இருக்கு. அந்த விரிசல் காரணமாக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மனக்கசப்போட இருக்கிறாரு. திமுக நாங்க கேட்கின்ற தொகுதியில் கூடுதலாக இந்த முறை நாங்க கேட்க போறோம், அந்த கூடுதலான தொகுதி எங்களுக்கு கிடைக்கா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வது என்று திருமாவளவன் அவர்கள் ஒரு அதிரடி முடிவு எடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களை தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல வைகை செல்வனுடன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறதாக தகவல் வருது. எந்த அதாவது ஒரு ஏர்போர்ட்டுக்கு போறோம், ஒரு எங்கேயோ ஒரு பொது நிகழ்ச்சிகளுக்கு போறோம், திருமண நிகழ்ச்சிகளுக்கு போறோம், மாற்று கட்சி தலைவர்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க, ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இருப்பாங்க, நம்ம எதிரணி எதிர எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பிடித்த தலைவர்கள் பிடிக்காத தலைவர்கள் இருப்பாங்க. அரசியல் இதெல்லாம் சகஜமப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இருப்பாங்க. அங்க வந்து நேர்ல சந்திக்கின்ற போது ஒரு நட்பு ரீதியாக அன்பு பாராட்டு பாராட்டுகிற வகையில, ஒரு அறம் செலுத்துகிற வகையில ஆய் சொல்லிக்க வேண்டியதுதான், அவாரி சொல்லிக்க வேண்டியதுதான், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு குறிப்பாக ஒரு முக்கிய தலைவரை, முன்னாள் அமைச்சரை நேர்ல சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி திருமாவளவன் அவர்கள் சந்தித்து வைகை செல்வனை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள விசிகாவை கொண்டு வருவதற்கு உண்டான பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. திமுகவுல ஒரு சிறிய விரிசல் இருக்கிறது உண்மை அப்படிங்கிறதும் அரசியல் வட்டாரத்துல பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுக வட்டாரத்துல பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாரா அப்படிங்கிற ஒரு கோணமும் இருக்கு. ஏன்னா விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல வரணும், தொகுதிகளை அதிக அளவுல கைப்பற்றணும். நம்ம ஆட்சி அதிகாரத்தில் வருகின்ற வரணும் அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகமாக ஆக்கணும், எம்பிகளை அதிக அளவுல கொண்டு வரணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய மிகப்பெரிய அரசியல் இலக்கு. அந்த இலக்கை அடையணும்னா திமுக இருந்தா அது நடக்குமா அப்படின்னா ஒரு சீட்டு அதிகமாகும், இல்ல அதிகமாகாம பழைய பழையபடியே இருக்கும். இந்த இதற்கு நம்ம எதுக்கு இங்க கூட்டணி இருக்கணும்னு மாற்று ஏற்பாடு பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா பிப்டி பர்சன்ட் இருக்கு, பிப்டி பர்சன்ட் இல்லை. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியலை வந்து எளிதாக கணித்து விட முடியாது. ஏன்னா அவரே பல மேடைகளை சொல்றாரு, என்னுடைய அரசியல் எல்லாம் யாருமே அவர் சீக்கிரம் எளிதில் கணிக்க முடிய முடியாதுங்க, நீங்க எல்லாம் என்னை கணிக்கணும் அப்படின்னா என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க உணரணும் அப்படின்னா என்னை போன்ற ஒரு இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் நீ கடந்து வந்தாதான் நான் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு உங்களுக்கு புரியும் அப்படின்னு திட்டவட்டமா அடித்து பேசுவார் திருமாவளவன் அவர்கள். இந்த சூழல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம், திருமாவளவனுடைய வருகை எந்த இடத்துல இருக்கோ அது வெற்றியை தீர்மானிக்கும் அப்படிங்கிறது எல்லளவுக்கும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாது, எந்த கட்சியுமே ஆட்சிக்கு வர முடியாது. ஒரு தனித்து நிற்கணும். இப்ப விஜய் கூட தமிழக வெற்றி கழகம் தனியா நிற்கணும்னு ஒரு பக்கம் ஒரு பக்கம் கருத்து கணிப்பு வருது. அவங்களுடைய அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில நம்ம தனியா நிக்கலாம், நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு, முதல் முறையா வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் நம்ம கூட இருக்கு, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது சதவீத வாக்குகள் இருக்கு, நம்ம இன்னைக்கு நூறு சதவீத நூறு தொகுதியில நின்னா கூட நம்ம வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்ம தனியாவே நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தனியா நின்னா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது வா சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம், நிச்சயமாக பெறலாம், அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் கூட்டணி என்பது ஒரு தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை கையாள கையால் எடுத்து செயல்படுத்தாவிட்டால் திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, இந்த இருவரும் கட்சிகள் பெரிய கட்சிகள், பல முறை ஆட்சி செய்திருக்கிறார்கள். நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல தமிழகத்தில் ஆட்சி புரிந்திருக்க கொண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் சொல்லக்கூடிய இந்த திமுக அதிமுகவுக்கு நன்றாகவே தெரியும். இன்றைய இருக்கக்கூடிய காலகட்டத்துல கூட்டணி இல்லாமல் திமுகவாலையும் வெல்ல முடியாது, அதிமுகவாலையும் வெல்ல முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான கள நிலவரம். திமுக கட்டுக்கோப்பாக கூட்டணி நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க, ஒரு பத்துக்கு மேற்பட்ட கட்சி கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு எப்பவுமே ஒரு மெஜாரிட்டியான ஒரு விஷயம். எப்பவுமே நம்ம கிட்ட மிகப்பெரிய பொருள் பொருளாதாரம் இருக்கு, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை, ஒரு கட்ஸ், ஒரு ஒரு தெம்பு இருக்கும். அந்த தெம்பு எப்போ வரும்னா நமக்கு போதுமான பண வரவோ பொருளாதார பின்புலமோ இருந்தால் அது தானாகவே ஒருவருக்கு நம்பிக்கை ஊட்டும். அதுபோலதான் கூட்டணி வருகின்ற போது பல கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படுகிற போது அவர்களுக்கு அந்த நம்பிக்கை அதிக அளவுல வரும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில வெற்றி என்பது எளிதாக பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனாலதான் கூட்டணி பலத்தோட திமுக இருக்கிறாங்க. அந்த திமுகவை எப்படியாவது அசைத்து பார்க்க வேண்டும், திமுகவை எப்படியாவது உடைத்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய மனக்கணக்கு. அந்த மனக்கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிறைவேறுமா, நிஜமாகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, திமுக வீழ்த்தணும் அப்படின்னா பலமான மெகா கூட்டணி அமைக்கணும். மெகா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா இப்பனா இல்லைங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் விசிகாவை எப்படியாவது பேச்சுவார்த்தையில சமரசமா போய் அவரை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு அவர் கேட்கின்ற எல்லா விதமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி தயாரா இருக்கிறார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடிய சீனியர் மத்தியில இருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. இது நம்ம சொல்லல. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழக வெற்றி கழகமும் இணையுமா?
அந்த ஒரு மெகா கூட்டணி அமைக்கப் போகிறார்களா பாமக, தேமுதிக? இப்படி ஒரு வட்டத்தை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். மீண்டும் நான் தான் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒத்த காலில் நின்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்துடன் சமரசமா போயிடலாம். சமரசம்னா கூட்டணி முதல்ல ஆரம்பத்திலே சொன்ன மாதிரிதான் கூட்டணிக்கு அதாவது ஆதரவுல இருக்கணுமே தவிர கட்சியில ஒன்றிணைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரவு ஏன் தேடுறாரு, அவருடைய சமரசம் ஏன் போறாருன்னா, ஓ பன்னீர்செல்வத்திற்கும் டிடிவிக்கும் தென் மாவட்டங்கள் வாக்கு சதவீதம் இருக்கு. அந்த வாக்குகளை எடப்பாடி பழனிசாமி நம்பி போட மாட்டாங்க. டிடிவியும் ஓ பன்னீர்செல்வம் இருந்தால் வாக்குகள் எளிதில் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இவர் ஓபிஎஸ் உடன் எடப்பாடி பழனிசாமி சமரசமா போவதற்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்குன்னு பார்க்க முடிகிறது. கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, பாஜக ஆட்சி தான். எடப்பாடி பழனிசாமியை தும்சம் பண்ணக்கூடிய அண்ணாமலை. அண்ணாமலை ஏங்க எடப்பாடி பழனிசாமி இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழகத்துல ஆட்சி புரியணும், பெரிய அளவுல வளரணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய டார்கெட். அது அவருடைய வேலையை, அரசியல் வேலையை செய்யறாரு. ஆனால் இங்கு யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படிங்கிறது மக்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. என்றைக்குமே மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். ஒரு முறை வாக்கு போடுற வாக்கு செலுத்துகிறார்கள். ஆனால் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அந்த ஆட்சிக்கு வந்தவர்கள் சொகுசாக இருந்துவிட்டு மக்கள் நலனின் அக்கறை இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயமாக சமூக வலைதளத்துல பொதுமக்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய மனக்குமுறலான செய்தியாக நம்மளால பார்க்க முடிகிறது. அதனாலதான் திமுக அதிருப்தி வாக்குகள், அதிமுக அதிருப்தி வாக்குகள், பாஜக அதிருப்தி வாக்குகள், எல்லா கட்சி மீதும் பொதுமக்களுக்கு அதிருப்தி இருக்கிறது. கட்சி சார்ந்தவர்கள், திமுக கட்சி, அதிமுக கட்சி, பாஜக கட்சி, கட்சி பிரமுகர்கள், கட்சி ஆதரவு இருக்கிறவர்கள் விட்டுவிட்டு பொதுவாக இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ஆதரவு யாருக்கு கொடுப்பது, யாரை தேர்ந்தெடுப்பதுன்னு மிகப்பெரிய குழப்பம். இந்த எதிர்ப்பு வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களுக்கு வருவதற்கும், ஒருவேளை விசிகா, அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக இப்படி ஒரு மிகா கூட்டணி உருவாக்கினார்கள் என்றால் எல்லா வாக்குகளும் பொதுவான வாக்குகளாக ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு முழுமையான வாக்குகள் பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது கருத்து கணிப்பாக இருக்கிறது. ஆனால் இது சாத்தியமா அப்படிங்கிறது இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து தான் அதற்குண்டான தெளிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமியை இப்பவே ஏதாவது ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும், ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும், அவர் விடக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை மீண்டும் மீண்டும் எடப்பாடியை சீண்டி கொண்டு இருக்கிறதுங்கிறது இது தேவையில்லாத வேலை அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சீனியருக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அதனாலதான் நயினார் நாகேந்திரன் மூலியமா எப்படியாவது அண்ணாமலையை ஆஃப் பண்ணுங்க, அமித்ஷாவிடம் சொல்லியோ இல்ல மோடி அவர்களிடம் சொல்லியோ அண்ணாமலை எடப்பாடியை சீண்டாதவாறு, எடப்பாடி பக்கம் தலை வைத்து படுக்காதவாறு ஏதாவது ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் மூலியமா தகவல் போய்கிட்டே இருக்கு. ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பாண்டிங் இல்லை, ஒரு சுமூகமான ஒரு நட்பு அங்கு கிடையாது அரசியல் ரீதியா. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு செய்தியாளர் மத்தியில சொன்னாங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ தமிழக பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோ சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் அது அதிகாரப்பூர்வமான தகவல். அண்ணாமலை அவருடைய அதிமுக பாஜக கூட்டணி பத்தி அவர் சொல்றாருன்னா அது அவர் தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஏன் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி சொல்றாங்க இப்பனா, முன்னாடி மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை இருந்த வரைக்கும் அவர் எதை பேசினாலும் அதிகாரத்துக்கு உட்பட்டது. ஏன்னா மாநில பொறுப்புல இருந்தாரு, ஒரு அதிகாரத்துல இருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை எவ்வளவுதான் ஸ்மார்ட்டாக, எவ்வளவுதான் அறிவுபூர்வமாக, எவ்வளவுதான் அரசியல் முன்னெடுப்பை தீவிரமாக செயல்பட்டு பாஜகவை தமிழகத்துல வளர்த்து கொண்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு தமிழகத்துல பாஜகனுடைய மாநில தலைவர் பொறுப்புல அதிகாரத்துல அண்ணாமலை இல்லை அப்படிங்கிறதுனால தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகனுடைய மூத்த தலைவர் ஒரு அண்ணாமலை மீது விமர்சனமாக முன்வைப்பதற்கு காரணம் என்னன்னா, அந்த தலைவர் பதவியில் அண்ணாமலை இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குறையின் காரணமாக அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நயினா நாகேந்திரனுக்கும் அதி பாஜக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கசப்புகள் எல்லார் மத்தியிலும் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு அண்ணாமலை நான் தனி ரூட்ல போறேங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் எனக்கு நான் வந்து அமித்ஷா அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ உண்மையாக வேலை செய்யணும், பாஜகவை வளர்த்தெடுக்கணும்னு அண்ணாமலை ஒரு ட்ராக் எடுக்கிறார். ஆனால் அந்த ட்ராக் எடுக்கிறது மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினா நாகேந்திரனுக்கு இடையூறாக இருக்கிறது அப்படிங்கிறது பாஜக வட்டாரத்துல பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா அவரை தொடர்ந்து அண்ணாமலை எடப்பாடியை சீண்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவரை ஆஃப் பண்ணணுங்கிறது எடப்பாடியினுடைய அடுத்த கட்ட ஸ்கெட்சாக இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி அல்லது ஓ பன்னீர்செல்வத்தினுடைய டிடிவியினுடைய ஆதரவை எல்லாம் பெற்று ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக வர வேண்டும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்கால கனவு இல்லைங்க, இப்ப இருக்கிற கனவாவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விசிகாவை அதிமுக கூட்டணியில் கொண்டு வருவதற்குண்டான அனைத்து கட்ட முயற்சிகளும் எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்றாரு. அதனாலதான் வைகை செல்வனே விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் சந்தித்திருப்பதாக ஒரு பல்வேறு கட்ட தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது போக போக நமக்கு தெளிவாக தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போக போகும் நெருக்கடிகள் என்ன, இன்னல்கள் என்ன, அவர் மீண்டும் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காமல் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.